அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இனி நம்ம பத்தாம் வகுப்பு தமிழில் யூனிட் எயிட்லேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆர்னால்டு. இரண்டாவது வினா, வள்ளல் ஆய் பற்றி புகழ்ந்து பாடிய புலவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முடமோசியார். மூன்றாவது வினா, நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மதுரை காஞ்சி. நாலாவது வினா, அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ புறநானூறு. ஐந்தாவது வினா, செல்வத்து பயனே ஈதல் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நக்கீரனார். ஆறாவது வினா, கொடை இலக்கியங்கள் என்றால் நினைவுக்கு வருவது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆற்றுப்படை இலக்கியங்கள். ஏழாவது வினா, பெருஞ்சாத்தனை புகழ்ந்து பாடிய புலவர் யார்? பெருஞ்சாத்தனை புகழ்ந்து பாடிய புலவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நக்கீரர். பெருஞ்சாத்தனை புகழ்ந்து பாடிய புலவர் நக்கீரர். எட்டாவது வினா, உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்று கூறியவர் யார்? உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஔவையார். ஒன்பதாவது வினா, பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன் என்று கூறிய புலவர் யார்? பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன் என்று கூறிய புலவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பரணர்.
பத்தாவது வினா, இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைக்கும் மன்னன் யார்? இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைக்கும் மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆடுகோட்பட் சேரலாதன். பதினோராவது வினா, குமணனை புகழ்ந்து பாடிய புலவன் யார்? குமணனை புகழ்ந்து பாடிய புலவன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பெருந்தலை சாத்தனார். பன்னெண்டாவது வினா, எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடிக்காரியை பாராட்டுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கபிலர். பதிமூன்றாவது வினா, உதவி செய்தலை உதவியாண்மை என்று குறிப்பிடுபவர் யார்? உதவி செய்தலை உதவியாண்மை என்று குறிப்பிடுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஈழத்து பூதன் தேவனார். பதினாலாவது வினா, உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் என்றவர் யார்? உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நல்வேட்டனார். பதினஞ்சாவது வினா, செல்வம் என்பது சிந்தையின் நிறைவு என்கிறது எது? செல்வம் என்பது சிந்தையின் நிறைவு என்கிறது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தமிழ் இலக்கியம். பதினாறாவது வினா, பிழையா நன்மொழி என்று வாய்மையை குறிப்பிடும் நூல் எது? பிழையாய் நன்மொழி என்று வாய்மையை குறிப்பிடும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நற்றிணை. பதினேழாவது வினா, கோடை வயல் என்னும் கவிதை தொகுப்பு யாருடையது? கோடை வயல் என்னும் கவிதை தொகுப்பு யாருடையது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தீசோ வேணுகோபால். பதினெட்டாவது வினா, மீட்சி விண்ணப்பம் என்ற கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? மீட்சி விண்ணப்பம் என்ற கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தீசோ வேணுகோபால். மீட்சி விண்ணப்பமும் யாரு? தீசோ வேணுகோபால். பத்தொன்பதாவது வினா, ஞானம் என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஞானம் என்ற கவிதையை எழுதியவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தீசோ வேணுகோபால். இருபதாவது வினா, தீசோ வேணுகோபால் பிறந்த ஊர் எது? தீசோ வேணுகோபால் பிறந்த ஊர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருவையாறு, அதாவது திருவையாறு சோ வேணுகோபால். இருபத்தோராவது வினா, மணிப்பால் பொறியியல் கல்லூரியில் எந்திரவியல் பேராசிரியராக பணியாற்றிய கவிஞன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தீசோ வேணுகோபால். இருபத்தி ரெண்டாவது வினா, ஞானம் கவிதை இடம்பெறும் கவிதை தொகுப்பு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கோடை வயல். இருபத்தி மூணாவது வினா, கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. இருபத்தி நாலாவது வினா, கண்ணதாசன் பிறந்த ஊர் எது? கண்ணதாசன் பிறந்த ஊர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சிறுகூடல் பட்டி. இருபத்தஞ்சாவது வினா, கண்ணதாசனின் முதல் பாடல் எது? கண்ணதாசனின் முதல் பாடல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கலங்காதிரு மனமே. கண்ணதாசனின் முதல் பாடல் கலங்காதிரு மனமே. இருபத்தாறாவது வினா, கண்ணதாசனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற புதினம் எது? கண்ணதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற புதினம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சேரமான் காதலி. இருபத்தி ஏழாவது வினா, தமிழக அரசின் அரசவை கவிஞராக விளங்கிய கவிஞன் யார்? தமிழக அரசோட அரசவை கவிஞராக விளங்கிய கவிஞன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கண்ணதாசன். இருபத்தெட்டாவது வினா, காலக்கணிதம் என்ற கவிதைக்கு சொந்தக்காரர் யார்? காலக்கணிதம் என்ற கவிதைக்கு சொந்தக்காரர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கண்ணதாசன். ஒன்பதாவது வினா, நாளுக்கு ஒரு முறை மலர்வது எது? நாளுக்கு ஒரு முறை மலர்வது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி செண்பகம். முப்பதாவது வினா, ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பிரம்ம கமலம். ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வது பிரம்ம கமலம். முப்பத்தோராவது வினா, பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வது எது? பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ குறிஞ்சி. பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வது குறிஞ்சி. முப்பத்தி ரெண்டாவது வினா, தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே மலர்வது எது? தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே மலர்வது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மூங்கில். தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே மலர்வது மூங்கில். முப்பத்தி மூணாவது வினா, பாரியின் பறம்பு மலை உள்ள மாவட்டம் எது? பாரியின் பறம்பு மலை உள்ள மாவட்டம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிவகங்கை. பறம்பு மலை எங்க இருக்கு? சிவகங்கை. முப்பத்தி நாலாவது வினா, பறம்பு மலையின் இன்றைய பெயர் என்ன? பறம்பு மலையின் இன்றைய பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பிரான்மலை. பறம்பு மலை இன்றைய பெயர் பிரான்மலை. முப்பத்தஞ்சாவது வினா, சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம். சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அகவற்பா. சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம் வந்து அகவற்பா. முப்பத்தாறாவது வினா, வெண்பாவின் ஓசை என்ன? வெண்பாவின் ஓசை என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி செப்பல் ஓசை. வெண்பாவின் ஓசை செப்பல் ஓசை. ஏழாவது வினா, ஆசிரியப்பாவின் ஓசை என்ன? ஆசிரியப்பாவின் ஓசை என்ன?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அகவல் ஓசை. ஆசிரியப்பாவின் ஓசை அகவல் ஓசை. முப்பத்தெட்டாவது வினா, கலிப்பாவின் ஓசை என்ன? கலிப்பாவின் ஓசை என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ துள்ளல் ஓசை. கலிப்பாவின் ஓசை துள்ளல் ஓசை. முப்பத்தொன்பதாவது வினா, வஞ்சிப்பாவின் ஓசை என்ன? வஞ்சிப்பாவின் ஓசை என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தூங்கல் ஓசை. வஞ்சிப்பாவின் ஓசை தூங்கல் ஓசை. நாற்பதாவது வினா, வெண்பா எத்தனை வகைப்படும்? வெண்பா எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஐந்து. நாற்பத்தோராவது வினா, நேர் கூட்டல் நேர் கூட்டல் நிறை இதனுடைய வாய்ப்பாடு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தேமாங்கனி. நாற்பத்தி ரெண்டாவது வினா, நிறை கூட்டல் நிறை கூட்டல் நேர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கருவிலங்காய். நாற்பத்தி மூணாவது வினா, யாப்பு எத்தனை உறுப்புகளை கொண்டது? யாப்பு எத்தனை உறுப்புகளை கொண்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆறு உறுப்புகளை உடையது. யாப்பு வந்து ஆறு உறுப்புகளை உடையது. நாற்பத்தி நாலாவது வினா, இருவர் உரையாடுவது போன்ற ஓசை எது? இருவர் உரையாடுவது போன்ற ஓசை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி செப்பல் ஓசை. இருவர் உரையாடுவது போன்ற ஓசை வந்து செப்பல் ஓசை. நாற்பத்தஞ்சாவது வினா, சொற்பொழிவு ஆற்றுவது போன்ற ஓசை எது? சொற்பொழிவு ஆற்றுவது போன்ற ஓசை வந்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அகவல் ஓசை. சொற்பொழிவு ஆற்றுவது வந்து அகவல் ஓசை. நாற்பத்தி ஆறாவது வினா, கன்று துள்ளினார் போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை எது? கன்று துள்ளினார் போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ துள்ளல் ஓசை. நாற்பத்தி ஏழாவது வினா, சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை எது? சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தூங்கல் ஓசை. சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை வந்து எது? தூங்கல் ஓசை. நாற்பத்தெட்டாவது வினா, நாலடியாரின் பாவகை என்ன? நாலடியாரின் பாவகை என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வெண்பா. நாலடியாரின் பாவகை வந்து என்னது? வெண்பா. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, பெருங்கதையில் அமைந்துள்ள பாவகை எது? பெருங்கதையில் அமைந்துள்ள பாவகை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆசிரியப்பா. பெருங்கதையில் அமைந்துள்ள பாவகை வந்து ஆசிரியப்பா. கடைசி வினா, சிலப்பதிகாரம் மணிமேகலையின் பாவகை என்ன? சிலப்பதிகாரம் மணிமேகலையின் பாவகை என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆசிரியப்பா. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம டென்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். இதை நீங்கள் டெஸ்ட்டு போல் எழுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோ சந்திப்போம்.